நேற்று நடந்த ஒரு சம்பவம். நம்ம வந்து அந்த சகோதரி பேர் வந்து சீதா. அவங்க லைவ் நான் போயிருந்தேன். அப்போ போயிருந்தால நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து அதில் கமெண்ட் போட்டாங்க, அம்முக்கா ஏன் லைவ் போடலை, நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க அப்படின்ன மாதிரி கமெண்ட் போட்டார். அவர் அப்படி போட்டது அந்த ஓனர் சீதா அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. அது எப்படி நீங்கள் அப்படி கேட்கலாம், அதை அந்த கமெண்ட்டை கூட அவங்க சரியாக படிக்கலை, படிக்காமல் டக்குன்னு கோவப்பட்டுட்டாரு. நான் நான் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கங்க. அதாவது நான் வந்து வாய்ஸ் டைப்பு, அதாவது நான் பேசக்கூடிய தமிழ் வாய்ஸ் டைப் வந்து கொஞ்சம் அப்படியே டைப் அடிக்கிறதா இருந்ததுன்னா அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் வருது. அதனால நான் கையால் டைப் அடிப்பேன், கொஞ்சம் கிளியராக இது பண்ணுறோம். ஆனால் அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், என்னுடைய கமெண்ட் அங்கே போகிறதுக்கு லேட் ஆகும். அதாவது டக்கு டக்குன்னு வாய்ஸ் மெசேஜ் போட்டால் படபடன்னு போவோம். ஆனால் நம்ம பேசுகிற தமிழ் வந்து சில வார்த்தைகள் வந்து தவறாட்டு வரும். அதுக்காக ஒரு சில டைம்ல ஜாலி மூட்ல இருக்கும்போது வாய்ஸ் டைப்பும் போட்டு விட்டுருவேன். அவங்கள ஏதோ என்னக்கா இப்படி பண்றீங்க அப்படின்னு, ஐயோ நான் வாய்ஸ் டைப் அடிக்கிறேன் அது இப்படி தான் வருது என்ன பண்றதுன்னு ஒரு சில டைம்ல கொஞ்சம் பொறுமையா இருந்து கையால டைப் அடிப்பேன். அப்போ நான் டைப் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அவங்க வந்து நான் போயிட்டேன்னு நினைச்சிட்டு, என்னுடைய பேர் ஐயாசு, அவரை வந்து நீங்க எப்படி இப்படி கேட்கலாம் வாங்கலாம், ஏதோ அவங்க என்னுடைய லைஃப்ல வந்து இருக்கிற மாதிரி சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க பேசுறீங்க அந்த மாதிரியெல்லாம் பேசுனாங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்து. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க எல்லாரும். அதாவது எனக்கு வந்து கொஞ்ச நாளாட்டே யாருடைய லைவோடைய நோட்டிஃபிகேஷன் வரல. திருப்பி இனி ஒன்று நம்ம கிட்ட நிறைய அன்பர்கள் சப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து சும்மா வாய் வார்த்தையிட்ட நான் பண்றேன் அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டேன். நான் நிறைய நிறைய பேர் நான் அந்த லைவுக்குள்ள இருக்கும் போதே நான் போயிட்டேன், அவங்களுக்கு என்ன வருவாங்க, ரெண்டு கமெண்ட் போடுவாங்க போயிருவாங்க அந்த மாதிரி சொல்லும் போது மனசு கஷ்டமா இருக்குது. ஏன்னா என்னுடைய நேரமா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. என்ன என் எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமா அப்படி சொல்ல முடியாது. ஆனா ஒரு சில யூடியூப் சொந்தங்கள் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்ல, அவங்க வந்து ஏதோ என்னுடைய லைவ்ல வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சப்போர்ட் பண்ற மாதிரியும், நான் அவங்க லைவுக்கு போகாத மாதிரியும் அவங்க சொல்லி பேசுறாங்க. அதுக்கு ஒரு ஒண்ணு அவங்களுடைய நோட்டிபிகேஷன் எனக்கு வராதது. இன்னொன்னு நான் நிறைய சேனல் சப்போர்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால நானே ஒரு சில டைம்ல என்னடா இவங்க வீடியோக்கள் நமக்கு வரல, இவங்களுடைய லைவ் நமக்கு காமிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க சேனலை தேடி போய் ஆஹ் அவங்க ஷார்ட்ஸ் வீடியோல கமெண்ட் போடுறதும், அவங்க லைவ் அந்த டைம் ஓடிக்கிட்டு இருந்தா போய் அட்டன் பண்றதும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வந்து நிறைய பேர் அதை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம வந்து அவங்க உம் இந்த வீடியோவை பார்க்கல, அவங்களுடைய அவங்களை கமெண்ட் பண்ணல, அவங்க லைவ் போகல, அந்த மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையான விஷயம் இதுதான், எனக்கு நோட்டிபிகேஷன் காமிக்கல. திருப்பி என்னுடைய லைவ் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. அந்த லைவ் உங்களுடைய லைவ் எனக்கு வித்தியாசமா காமிக்குது. அதை நான் கண்டுபிடிக்க எனக்கு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. எப்படின்னா லைவ் ஓடுற மாதிரி தெரியும், நான் டச் பண்ணி உள்ள வந்தேன்னா உங்களுடைய பேஸ் ஒரு சின்ன பாஸ்போர்ட் சைஸ்ல தான் தெரியும் எனக்கு. ஆஹ் அப்புறம் வந்து நான் ஸ்க்ரீனை லைக் போடுறதுக்கு டபுள் டச் பண்ணேனம்னா நான் வெளியே வந்துடுவேன். அது என்னன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. அப்புறம் நான் ரெண்டாவது உள்ள வந்து அது எப்படி சொல்ல, சாதாரணமா ஒரு வீடியோ மாதிரி இருக்கும், அதுல வந்து லைக் பட்டன் இருக்கிறதுல டச் பண்ணி லைக், அப்படிதான் எனக்கு லைக் போட முடியுது. திருப்பி ரெண்டாவது அந்த உங்க லைவ் எல்லாம் வந்து நான் உள்ள போய் பார்க்கும்போது அது எப்படி இருக்குன்னா, இந்த ஒரு நோட்டு இதெல்லாம் நம்ம எழுதி வச்சோம்னா எப்படி இருக்கும், ஒருத்தங்க கூட கமெண்ட் அந்த மாதிரி உங்க பேஸ் வந்து சின்னதா, இல்லை சிலவங்க லெட்டர் வச்சு போடுவாங்க, அதெல்லாம் வந்து சின்னதா பாஸ்போர்ட் சைஸ்ல, அந்த பேஸ் எனக்கு தெரியாது. இந்த மாதிரிதான் இரு இருக்கு கொஞ்ச நாளா பிரச்சனை. அப்படி பல பிரச்சனைக்கு இடையில தான் உங்க லைவ் எல்லாம் எனக்கு கரெக்டா அட்டன் பண்ண முடியல. ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா, நம்ம இல்லாத போது நம்மள ஒரு ஒருத்தங்க ஒண்ணு சொல்லும் போது ரொம்ப பெருசா தெரியாது. ஆனா நேற்று கா மத்தியானம் போல நடந்த அந்த சம்பவம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில எனக்கு நைட்டெல்லாம் வந்து அந்த நினப்பு இருந்துச்சு, என்னடா சீதா தங்கச்சி இப்படி சொல்லிட்டாங்க, அதுவும் நம்ம உள்ள இருக்கும் போதே அவங்க என்ன வருவாங்க போவாங்க, ரெண்டு கமெண்ட்டை போட்டு போயிருவாங்க, அதனால நான் இப்ப யாருலையும் போறது இல்ல, உண்மையான சொந்தங்கள் யாரும் இல்ல, அந்த மாதிரி எல்லாம் அவங்க நிறைய படபடப்படன்னு பேசிட்டாங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரியல. ஓகே, நம்மளை புரிஞ்சு வச்சுக்கிறது இவ்வளவுதான். நம்ம ரத்த சொந்தங்களே நம்மளால புரிஞ்சிக்காத போது இடையில் வந்தவர்கள் இளைப்பாற மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு வாசகம் வந்து எனக்கு அடிக்கடி ஞாபகம் வருது. இப்போ நான் வந்து ஒரு சில டைம்ல வந்து இதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. லைவ்ல நம்ம லைவ்ல லைவ் போடும்போது வரக்கூடிய சொந்தங்களோட பேசுறதே எனக்கு பெரிய பெரிய சந்தோஷமா இருந்து, ஆனா அந்த சொந்தங்களே நம்மள தப்பா நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்குது. பரவாயில்ல, ஆஹ் எல்லாம் மாறும் ஒரு நாள் அப்படிங்கிறது மாதிரி அந்த நம்பிக்கையோட தான் நான் இருக்கிறேன். சரி, நான் இந்த பதிவை வந்து வேற யாருக்காகவும் சொல்லல, நான் சொல்ல வாரது அந்த சீதா சகோதரிக்கு தான். ஆஹ் தப்பா நினைச்சிக்காங்க நினைச்சிக்காத சகோதரி, இது வந்து என்னுடைய ஆதங்கம், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க நேற்று பேசுனது ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமா இருந்து. இப்போ அயாசு தம்பி வந்து நம்ம லைவ் அடிக்க நம்ம லைவ்ல வந்து ரொம்ப நேரம் வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். தற்சமயம் நான் கொஞ்ச நாளா வந்து எனக்கு வந்து இந்த எங்க ஊர்ல வந்து கொஞ்சம் ரேடியா அந்த ஃபங்க்ஷன், கோயில் ஃபங்க்ஷன் அது சம்பந்தமா ரேடியா எல்லாம் போட்டதுனால நான் தொடர்ந்து லைவ் போட முடியல. அதனால கூட அவர் கேட்டிருக்கலாம். பட்டு அந்த அந்த அவர் கேட்ட முறைகள் உங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். திருப்பி நான் வந்து யாருடைய லைவும் தொடர்ந்து வர முடியாததுக்கு சில பல காரணங்கள் இதுதான். நான் சொல்லதை சொல்லிட்டேன், நம்புறதை நம்பாதது உங்க விருப்பம். ஓகேவா? டக்குன்னு யாரையும் அப்படி பேசிடாதீங்க. ஏன்னா எனக்கு நான் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஈஸியா எடுக்கக்கூடியவதான். ஆனா எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என்னடா சீதா இப்படி பேசிட்டாங்க, ஏன்னா அதுவும் நம்ம உள்ள இருக்கும்போது பேசிட்டாங்க அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சம் ஏன்னா இந்த நீங்களே கூட ஒரு சில டைம்ல லைக் டன் நம்ம ஒர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவீங்க. நான் கூட சீதா என்ன சமையல் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்கலாம் கேட்டுட்டு இருக்கேன். ஆனா நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க. அப்ப நான் நினைப்பேன் அவங்க வெளியே போயிட்டாங்க போலுக்கு அப்படின்னு. ஆனா நான் அதை ஒரு நாள் வெளியே காட்டிக்கிட்டதே கிடையாது. உங்க லைவ்ல வந்து நான் அதை சம்மந்தமா பேசுனது கிடையாது. அது மாதிரி என் லைவ்ல நீங்க அடுத்த வாட்டி வரும்போது நான் அதை பத்தி கேட்டது கிடையாது. ஏன்னா அது கேட்கும் போது மனசு சங்கடமா இருக்கும். ஏன்னா ஒருவேளை நீங்க இருந்திருக்கலாம், இல்ல இல்லாம போயிருக்கலாம், கமெண்ட் போட்டுட்டு இன்னொரு லைவ்ல போயிருக்கலாம், இல்ல உங்களுக்கு ஒரு ஏதாவது வேலை இருக்கும். நம்ம வந்து ஆஹ் அதையெல்லாம் ஒரு குறையாட்டு சொல்ல முடியாது தானே. ஆனா அட்டன் பண்றோமோ அதை பாருங்க. அதுதான் இப்போ நான் வந்து எனக்கு எத்தனை சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கே சத்தியமா தெரியாது. நான் அவ்வளவு சேனல் சப்போர்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதனாலேயே கூட எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கலாம். சரியா? நான் என்ன தப்பா யாரும் நினைச்சுக்காதீங்க. யார் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. சரியா?